தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் போராட்டம் அறிவித்தவுடன் நின்றது புதிய திட்டம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. சீமான் அவர்கள் போராட்டம் அறிவிக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே சட்டமன்ற கூட்டத்தில் டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொல்லியிருக்கு. இதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி சீமானுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சீமானால் இது நிகழ்ந்தது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு பல கதைகள் கட்டுவது நமக்கு தெரியும். நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத யார் தேடி பார்த்தாலும் அவர்களுக்கு இலகுவாகவே புரியும். இந்த இடத்துல இந்த பிரச்சனை மட்டும் நான் சொல்லலை, இந்த ஒரு பிரச்சனைக்கு நம்ம பதில் பேசியிருந்தோம் அப்படின்னா என்ன வேணால் கதை கட்ட முடியும். ஆனால் இது போல் பல பிரச்சனைகளில் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்திற்கு வராருன்னு தெரிஞ்சாலே பல விஷயங்கள் மாறுவதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இப்போது நடந்துகிட்டு இருந்த இந்த டங்ஸ்டன் போராட்டமும் வந்து தேவையே கிடையாது. அண்ணன் சீமான் களத்தில் வராருன்னு தெரிஞ்ச உடனே கடைசி வரை திமுக ஆட்சியில் இருக்கும் வரை அது உள்ளே வர முடியாது, அந்த திட்டம் செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் முழங்கியிருக்காரு. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அரிட்டாப்பட்டியில் இறங்கியதற்காக பேசியிருக்காரு மேலூரில். இந்த விஷயத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கு ஒன்று ஒன்றுக்கும் நகர்ந்துக்கிட்டே இருக்கார். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்னால் அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். போராடுகிற மக்களுக்காக தனிப்பட்ட முறையில் எங்கோ ஒரு இடத்துல நின்று ஒரு தனியான மேடை அமைத்து ஏதாவது ஒன்று திட்டிவிட்டு போகிறவங்க மத்தியில் போராட்டக்காரர்களுடைய மனநிலை என்ன, அவர்கள் உண்மையிலே இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான சூழல் எங்கிருந்து உருவாயிருக்குன்னு அவர்களிடமே பேசி அந்த இடத்துல செய்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து சரியான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக நின்று தொடர்ச்சியாக மக்களுக்கான வெற்றி அனைத்தையும் தன்னுடைய வெற்றியாக பதிய வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டிடுங்க.